எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கருப்பு உளுந்து பயன்படுத்தி ஒரு சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இதுக்கு பேன் வச்சுருக்கிற அடுப்பில் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு, அவங்க ஒரு கைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்தரணும். பொதுவாக உளுந்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணலைன்னா அந்த டிஷ்ஷு வந்து டேஸ்ட் இருக்காது. அந்த ஒரு வழுவழுப்பு தன்மை அதுக்கு இருக்கும். அதனால நல்லா ஃப்ரை பண்ணிடணும். அது கருகிராமவையும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா மிதமான சூடில் நல்லா இந்த மாதிரி பொன் நேரத்தில் நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 4லேருந்து 5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரித்து அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பழம் நல்லா கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளி, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பூண்டு பல் வந்து ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை வந்து உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் கூடவோ குறையவோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதான். சூப்பரான அந்த கருப்பு உளுந்து சட்னி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு உளுந்தில் வந்து நிறைய நார் சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்தெல்லாம் இருக்கிறதுனால வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. எலும்பெல்லாம் நல்லா வலுப்பெறும். ஸோ அதனால் சூப்பரான இந்த சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.